போ, உங்களையும் எடுத்துறேன்.
பேக் கேமரால எடுங்க.
ஆ, ரெண்டுலையும் சேர்த்து எடுக்கேன். வாட்ஸ்அப்பில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏதோ சினிமாவில் வந்த மாதிரி இருக்கு ஐயா. சம்முன்னு இருக்குது. அப்பளே ஞாபகம் போச்சு, இல்லைன்னா உள்ளே எடுத்துருப்பேன் கொஞ்சம்.
ஏய் வந்தாச்சுல, அந்த சைடு கேட்க சவுண்டு கேட்கு பாரு.
சுற்று மட்டும் காடு தான், சுற்று மட்டும் காடு தான். எவ்வளோ காடுன்னு பாரு, கண்ணு கட்டின தூரம் காடு தான். ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. Bigg Boss
Bigg Boss.
நல்லா நல்ல பாதை, இயற்கையான பாதை.
இந்த வட்டம் தான் பச்சை பசேர்னு இருக்கு.
ஆ ஆ அப்படியா?
இதுக்கு முன்னாடி எல்லாம் காஞ்சி போய் தான் இருக்கும். ஆமா.
இது எவ்வளோ அழகாக இருக்குண்ணா,
ம்.
சினிமா படம் எடுத்த மாதிரி இருக்கு அழகா. ஏ மெதுவா வாட்டு பலாப்பழம். தங்க மூக்குத்தியும் போட்டு இருக்கிற தங்க முத்து மாரியம்மா, தங்க மூக்குத்தியும் போட்டு இருக்கிற தங்க முத்து மாரியம்மா, எங்களை தான் காக்க வந்த ஈராத்து காரியம்மா கூப்பிட்டா.